இந்த ஹேர் டையை பொறுத்த வரைக்கும் இருபது நிமிஷம் மட்டும் உங்கள் முடியில் வச்சுருந்தா போதுங்க. முடியெல்லாம் சூப்பராக பிளாக்காக ஒரே டைம்லேயே நல்லா மாற்றிடும். வெறும் இருபது நிமிஷம் தான். இதை நான் வந்து என்னுடைய ஹேரில் அப்ளை பண்ணிவிட்டு என்னுடைய ஹேரை வாஷ் பண்ணிவிட்டு காட்டியிருக்கேன் பாருங்கள். எந்த அளவுக்கு சூப்பராக சேஞ்ச் ஆகிருக்கு, நல்லா கரு கரு கருன்னு மாறி இருக்குங்க. இப்போ இந்த ஹேர் டையை நம்ம எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறது அப்படின்றத நம்ம வீடியோக்குள்ளே போய் டீட்டெயிலாக பார்த்துட்டு வந்துடலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வெறும் டுவெண்ட்டி மினிட்ஸ்லேயே எந்த அளவுக்கு நல்லா பிளாக்காக மாறி இருக்குது பாருங்கள். நான் சொல்கிற மாதிரி இதை வந்து நீங்கள் உங்கள் ஹேரில் அப்ளை பண்ணிங்கன்னா இந்த அளவுக்கு உங்களுக்கு நூற்றுக்கு நூறு சதவீதம் ரிசல்ட் எதிர்பார்க்கலாம். அவ்வளோ சூப்பரான ஹேர் டை. வாங்க இப்போ டை எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறது அப்படின்றத பார்த்துட்டு வந்துடலாம்.
ஃபஸ்ட்டு நம்ம ஸ்டவ் ஆன் பண்ணிக்கலாம். ஏதாவது ஒரு பாத்திரம் எடுத்துக்கோங்க. நான் ஒரு இரும்பு கடாய் ஒன்று வச்சுருக்கேன். நீங்கள் எது வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம், அதை பொறுத்து ஒன்றும் இல்லை. இப்போ இதில் வந்து நம்ம முடிக்கு நல்ல ஒரு சத்துக்களை கொடுக்கக்கூடிய ஒரு பொருளை ஆட் பண்ண போகிறோம். அது என்ன அப்படின்னா இதாங்க கருஞ்சீரகம். இந்த கருஞ்சீரகத்தை வந்து நான் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கிட்டேன். உங்கள் முடிக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு நீங்கள் எடுத்துக்கலாம். இந்த கருஞ்சீரகத்தை நல்லா வந்து பிளாக்காக மாறுற வரைக்கும் இதை வந்து நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இது கூடவே நம்ம முடிக்கு இன்னும் நல்லா ஒரு ஹெல்த்தியை கொடுக்கக்கூடிய இன்னும் ஒரு இன்க்ரீடியன்ட் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இப்போயே ஆட் பண்ணால் தான் ரெண்டும் கரெக்டாக ஈவனாக வறுபட்டு நமக்கு வரும். அது என்ன அப்படின்னா பாதாம் தாங்க. இந்த மாதிரி மூணு பாதாம் எடுத்துக்கோங்க, போதுமானது. மூணு பாதாமே உள்ளே சேர்த்துக்கலாம். இப்போ இது ரெண்டையுமே நல்லா நம்ம ஃப்ரை பண்ணிக்கலாம். பாதாம் வறுபடுறதுக்கு கொஞ்சம் லேட்டாக தான் ஆகும். அதனால தான் நம்ம இப்போயே ஆட் பண்ணியாச்சு. இது அதிகமாக கூட நீங்கள் ஃப்ரை பண்ணி இதை ரெடி பண்ணி கூட நீங்கள் எடுத்து வச்சுக்கலாம். எப்பப்பெல்லாம் தேவையோ அப்போ எடுத்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். நரைமுடிகள் அதிகமாக உங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்குது, இளநரைகள் இருந்துக்கிட்டே இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக இதை வந்து நீங்கள் ரெகுலராக யூஸ் பண்ணும்பொழுது உங்களுக்கு ஒரு நல்ல ரிசல்ட், மாற்றம் எல்லாமே தெரியும். பாதாம் வந்து வந்துச்சு நல்லா பிளாக்காக மாறுற வரைக்கும் இதை வறுத்து எடுத்துக்கணும். பாதாம் வறுபட்டாலே இந்த மாதிரி வெடிக்க ஆரம்பிச்சிடும் பாருங்கள். வெடிச்சிருச்சு பாருங்கள். இந்த மாதிரி வெடிச்சிட்டாலே வறுபட்டுருச்சு அப்படின்னு நினச்சிக்க வேண்டியதுதான். இந்த பாதாம்லேருந்து ஆயில் கண்டென்ட் வரும். அது இல்லாமல் இந்த கருஞ்சீரகத்துலேருந்தும் வருங்க. நம்ம முடிக்கு நல்ல ஒரு கருமையை கொடுக்கக்கூடியது இது ரெண்டுமே. வேர்க்கால்கள்லேருந்தே நம்ம முடியை வந்து கருமையாக மாற்றி கொண்டு வரும். இப்போ நல்லா வந்து பாதாம் வறுபட்டுருச்சு பாருங்கள். இப்போ நம்ம ஸ்டவ்வையும் ஆஃப் பண்ணியாச்சு. ஆஃப் பண்ணிட்டு இதை நல்லா ஆற வச்சிடலாம். இதை அப்படியே நம்ம ஒரு சின்ன பவுலில் கொட்டிடலாம்.
இப்படி கொட்டி வச்சுட்டா சீக்கிரம் நமக்கு ஆறிடும். பாதாம் பாருங்கள், நல்லா பிளாக்காக மாறி வந்திருக்கு. இந்த மாதிரி நம்ம வறுத்து எடுத்துக்கணும். அப்போ தான் நமக்கு நல்ல ஒரு பிளாக் கலர் நமக்கு கிடைக்கும். இது அப்படியே வச்சுருவோம். இது கொஞ்சம் ஆறுனதுக்கு அப்புறமேட்டு என்ன பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போ அடுத்து நம்ம மிக்சி ஜார் ஒன்று எடுத்துக்கலாம். இப்போ நம்மளாம் ஆறுனதுக்கு அப்புறமேட்டு இந்த மிக்சி ஜாரில் போட்டு நல்லா நம்ம ஃபைன் பவுடராக அரைச்சி எடுத்துக்க போகிறோம். இப்போ நம்ம அரைச்சி எடுத்துட்டு வந்தாச்சு. பாருங்கள் எப்படி அரைச்சாச்சுன்ட்டு. நீங்கள் அரைக்கும் பொழுது கொஞ்சம் சின்ன ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துக்கோங்க. இது கொஞ்சம் பெரிய ஜார் தான், ரொம்ப நேரம் அரைக்க வேண்டியதாக இருந்துச்சு. இப்போ நம்ம அரைச்சதை இது உள்ள கிண்ணத்தில் போட்டு வச்சுக்கலாம். இது அப்படியே இருக்கட்டும். இப்போ நம்ம என்ன பண்ணுறது அப்படின்னு பார்க்கலாம். இப்போ நம்ம அதே இரும்பு கடாயை அடுப்பில் வச்சுக்கலாம். ஸ்டவ்வை ஆன் பண்ணிக்கலாம். இதில் வந்து நம்ம என்ன சேர்க்க போகிறோம் அப்படின்னா, இந்த மாதிரி நீங்கள் வாங்கணும் அவரி பொடி வந்து இந்த மாதிரி நல்லா க்ரீன் கலரில் இருக்கணும். இதுதான் நமக்கு ஒரிஜினல் அவரி பொடி. நிறைய பேத்துக்கு அவரி பொடி ஒத்துக்க மாட்டேங்குது, போட்டால் அரிப்பு வருது, முகம் கருக்குது அப்படிலாம் சொல்கிறீங்க பார்த்தீங்களா. அவங்க வந்து இந்த மெத்தடில் ட்ரை பண்ணிங்கன்னா உங்களுக்கு எந்த ப்ராப்ளமும் பண்ணாது. இந்த அவரி பொடியை முதல்ல நல்லா இந்த மாதிரி ஃப்ரை பண்ணிக்கணும். நல்லா பிளாக்காக மாறுற வரைக்கும் அதை ஃப்ரை பண்ணி எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் நம்ம ஹேருக்கு யூஸ் பண்ணும்போது நமக்கு எந்த சைட் எஃபெக்ட்டும் பண்ணாது. அது மட்டும் இல்லைங்க, இதில் வந்து இன்னொரு இன்க்ரீடியன்ட் நம்ம ஆட் பண்ண போகிறோம். அதையும் ஆட் பண்ணி நம்ம இந்த ஹேரில் அப்ளை பண்ணும்பொழுது நமக்கு நல்ல ஒரு கருமை நிறம் கிடைக்கும். இப்போ இதை வந்து நல்லா வறுத்துக்கலாம். இந்த மாதிரி க்ரீன் கலரில் இருக்கிறதா பார்த்து வாங்கிக்கோங்க. ஏன் ரிசல்ட் நமக்கு கிடைக்க மாட்டேங்குது அப்படின்னா, ஒரிஜினல் அவரி பொடியாக தான் நமக்கு நூற்றுக்கு நூறு சதவீதம் ரிசல்ட் கிடைக்கும். உங்கள் முடிக்கு தகுந்தது மாதிரி இந்த அவரி பொடியான அளவுகள் அளவுகள் வந்து எடுத்துக்கோங்க. இப்போ நல்லா வந்து சேஞ்ச் ஆகி வருது பாருங்கள். இன்னும் கூட சேஞ்ச் ஆகட்டும். இப்போ ஸ்டவ்வை வந்து நம்ம சிம்மில் வச்சுக்கலாம், ஏன்னா ரொம்ப புகைய ஆரம்பிச்சிடும். இல்லைன்னா ஆஃப் பண்ணி கூட விட்டுறலாம். இப்போ ஆஃப் பண்ணிட்டேன். இப்போ இந்த ஸ்டேஜில் இதில் வந்து நம்ம ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். இந்த அவரி பொடியோட தாராளமாக நீங்கள் ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி எடுத்துக்கலாம். எடுத்து நல்லா அந்த மாதிரி கலந்து விட்டுருங்க. இப்போ நம்ம ஸ்டவ்வை ஆன் பண்ணி விட்டுடலாம். கொஞ்சம் இது வந்து கொதிக்கட்டும். இப்போ இதில் வந்து இன்னொரு முக்கியமான ஒரு பொடியை வந்து ஆட் பண்ணிக்கலாம். இந்த டையெல்லாம் யூஸ் பண்ணுறதுனால நம்ம ஷாம்பு போட்டு வாஷ் பண்ணவே வேணாங்க. அப்படி டேரெக்டாகவே ஹேர் வந்து நல்லா வாஷ் பண்ணிக்கலாம். அதுக்கான ஒரு பொருளை தான் இதில் வந்து நம்ம சேர்க்க போகிறோம். அது நம்ம முடியை வந்து நல்லா சாஃப்டாகவும் சில்கியாகவும் வச்சுக்குவோம்.
இப்போ பாருங்கள், நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. நம்ம அடுத்ததில் ஆட் பண்ண போகிறது என்ன அப்படின்னா இந்த செம்பருத்தி பூக்கள் தாங்க. உங்ககிட்ட ஃப்ரெஷ்ஷாக கிடச்சதுன்னா ஒரு பத்து பூக்கள் அளவுக்கு நீங்கள் சேர்த்துக்கோங்க. அப்படி இல்லைன்ற பட்சத்தில் தாராளமாக நீங்கள் இதில் வந்து பொடியை வந்து ஆட் பண்ணிக்கலாம். இப்போ என்கிட்ட கூட இல்லை, அதனால் நான் பொடியை தான் ஆட் பண்ண போகிறேன். இந்த மாதிரி ஒத்த செம்பருத்தி பூக்களோட பொடிகளை ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு இந்த செம்பருத்தி பூ பொடியை ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிட்டு நல்லா வந்து கலந்து விட்டுடலாம். இது ரெண்டும் சேரும்பொழுது நமக்கு சூப்பரான ஒரு கலர் வந்து கிடைக்கும் பாருங்கள். எப்படி நுர வருது பாருங்கள். ஏன்னா ஷாம்பு மாதிரி இருக்கும் இந்த செம்பருத்தி பூக்களோட பொடி. இப்போ நல்லா கொதிச்சு கொஞ்சம் திக்காக வரட்டும். நீங்கள் நினைக்கலாம், என்னடா முதவே நம்ம வந்து கருஞ்சீரகமும் பாதாமும் அரைச்சி வச்சுருந்தாங்களே அது என்ன பண்ண போகிறாங்க அப்படின்ட்டு. அது என்ன பண்ணுறதுன்னு இப்போ நான் சொல்கிறேன். கொஞ்சம் நல்லா கொதிக்கட்டும். நல்லா கொதிச்சு கொஞ்சம் திக்காக வரும்பொழுது இப்போ நம்ம அரைச்சி வச்சுருந்த இந்த பொடியை ஆட் பண்ணிக்கலாம். உள்ளார ஆட் பண்ணிட்டு நல்லா நம்ம கலந்து விட்டுடலாம். இது வந்து நம்ம ஹேரில் அப்ளை பண்ணுற அளவுக்கு ஒரு கன்சிஸ்டன்சி வரும்போது நம்ம ஸ்டவ்வை வந்து ஆஃப் பண்ணிக்கலாம். அது வரைக்கும் கொஞ்சம் நல்லா திக்காக இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிட்டே இருக்கலாம். அவர் இப்படி ஒத்துக்கவே மாட்டேங்குதுன்றவங்க தாராளமாக இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள். நல்லா உங்களுக்கு ரிசல்ட் கிடைக்கும். நல்லா கொதிக்க கொதிக்க எந்த அளவுக்கு திக்காக பிளாக்காக மாறி வருது பாருங்கள். அப்ளை பண்ணுறதுக்கு அவ்வளோ ஒரு ஸ்மூத்தான சாஃப்டான ஹேர் டையாக இருக்கும். இது அரை மணி நேரம் மட்டும் உங்கள் தலையில் அப்ளை பண்ணிங்கன்னா போதும். ஏன்னா ஆல்ரெடி வந்து நம்ம அவரிப்பொடி ஆட் பண்ணியிருக்கோம் இல்லையா, செம்மையான ஒரு கலர் கொடுக்குங்க நம்ம முடிக்கு. ஆனால் நீங்கள் வந்து அவரிப்பொடி வந்து ஒரிஜினல் அவரிப்பொடியாக பார்த்து வாங்கிக்கணும். அது வந்து ஒரிஜினலாக இல்லைன்னா நமக்கு ரிசல்ட் வந்து கிடைக்காது. இப்போ பாருங்கள், நல்லா திக்காக எப்படி வந்துருச்சு பாருங்கள். இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இந்த அளவுக்கு கன்சிஸ்டன்சி வந்து கரெக்டாக இருக்கும். ஏன்னா எடுத்து அப்ளை பண்ணணும் இல்லையா. இதை நம்ம ஓவர் நைட்லாம் வைக்கணுன்ற அவசியமே இல்லை. ஆல்ரெடி எந்த அளவுக்கு நமக்கு சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். அப்படியே எடுத்து நம்ம ஹேரில் அப்ளை பண்ண வேண்டியதாங்க. கொஞ்சம் ஆற விட்டுட்டு நம்ம எடுத்து அப்ளை பண்ணிக்கலாம். அப்படியே ஒரு பத்து நிமிஷம் மட்டும் அப்படியே விட்டுடலாம். ஆறட்டும், அதுக்காக தான் அந்த டைம் விடுறது. அப்படி இருக்கட்டும். இப்போ ஆறிடுச்சு, நம்ம எடுத்து கீழே வச்சுக்கலாம். பாருங்கள் எப்படி இருக்குன்னு. எந்த ஹேர் டைமே நீங்கள் யூஸ் பண்ணாதவங்களாக தான் இந்த ஹேர் டை நீங்கள் அப்ளை பண்ண உடனே உங்கள் முடி வந்து நல்லா பிளாக் கலருக்கு மாறிடும். அவ்வளோ சூப்பராக நமக்கு ரிசல்ட் கொடுக்குங்க.
அந்த டையெல்லாம் எடுத்து நம்ம ஒரு பவுலுக்கு சேஞ்ச் பண்ணிக்கலாம். எப்படி இருக்குது பாருங்கள். ஹேர் டை பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. இந்த மாதிரி நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணி ஹேரில் அப்ளை பண்ணுங்கள். உங்களுக்கு நூற்றுக்கு நூறு சதவீதம் ரிசல்ட்டு சூப்பராக கிடைக்கும். அது மட்டும் இல்லை, உங்களுக்கு அங்கங்கே ஏதாவது ஒன்று ரெண்டு நரைமுடிகள் ஸ்டார்ட் ஆகிருக்கு அப்படின்னா கூட அதை கூட நல்லாவே கண்ட்ரோல் பண்ணிடும். கண்ட்ரோல் பண்ணி உங்களுக்கு நரைமுடிகளே வராத அளவுக்கு இது வந்து தடுத்துரும். அந்தளவுக்கு ஒரு சூப்பரான ஹேர் டை தான் இது. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள், நல்ல ரிசல்ட்டு உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். இது வந்து ஆண்கள் பெண்கள் ரெண்டு பேருமே யூஸ் பண்ணலாம். பெண்கள் மட்டும்தான் பயன்படுத்தணும் அப்படின்றதுலாம் கிடையாது. தாடி மீசைக்கெலாம் ரெகுலராக யூஸ் பண்ணிட்டு வரும்பொழுது நல்லா வந்து கலர் மாறி வரும். கன்சிஸ்டன்சி கரெக்டாக இருக்குது பாருங்கள். ரொம்ப திக்காயிருச்சு அப்படின்னா நீங்கள் இதில் ஒரு ஆஃப் லெமனை மட்டும் பிழிஞ்சு விட்டுட்டு அதுக்கப்புறமேட்டு உங்கள் ஹேர்லாம் அப்ளை பண்ணிக்கோங்க. இதை வந்து ஃப்ரிட்ஜிலலாம் ஸ்டோர் பண்ண வேணாம். அப்பப்போக்கி நீங்கள் ரெடி பண்ணி உங்கள் ஹேர்லாம் அப்ளை பண்ணிக்கோங்க. இதை வந்து வாரத்துக்கு ஒரு டைம் நீங்கள் போட்டாலே போதும். ரெகுலராக யூஸ் பண்ணணும் அப்படின்றதெல்லாம் கிடையாது. வாரத்துக்கு ஒரு டைம் நீங்கள் யூஸ் பண்ணுங்கள். இப்போ வாங்க, இந்த டையை என்னுடைய ஹேரில் நான் எப்படி அப்ளை பண்ண போகிறேன் அப்படின்றத நம்ம பார்த்துட்டு வந்துடலாம்.
இந்த டையை வந்து அப்ளை பண்ணுறதுக்கு முன்னாடி ஹேரை நல்லா வாஷ் பண்ணிட்டு ஆயில் இல்லாத ஹேரில் அப்ளை பண்ணுங்கள். கையில் பாருங்கள் எந்த அளவுக்கு எனக்கு பிடிச்சிருக்கு அப்படின்ட்டு. நல்லா ஒரு இருபது நிமிஷம் மட்டும் நீங்கள் விட்டுட்டு அதுக்கப்புறமேட்டு ஹேர் வாஷ் பண்ணுங்கள். ஹேரை வந்து நல்லா ஒரு கவர் போட்டு க்ளோஸ் பண்ணி வச்சுருங்க. ஈரத்தன்மையோடு இருந்தால் உங்களுக்கு வந்து கலர் நல்லா உங்கள் முடியில் பிடிக்கும். இதை வந்து வாரத்துக்கு ஒரு டைம் மட்டும் நீங்கள் பண்ணாலே போதும், உங்கள் முடி ஒரு நேச்சுரல் பிளாக் கலருக்கு சூப்பராக மாறிடும். கண்டிப்பாக இந்த ஹேர் டை உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எந்த விதமான சைட் எஃபெக்ட் நமக்கு பண்ணாத ஒரு ஹேர் டை. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் கமெண்ட் பண்ணுங்கள்.